Pandian Store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராஜு வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ராஜு கிட்ட போயிட்டு நம்ம கதிர் பக்கத்தில் போகிறாங்க. கதிர் பக்கத்தில் போனதுமே ராஜு, என்ன விஷயம், மறுபடியும் என்ன திட்டுறதுக்காக நீ வந்திருக்கியான்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை இல்லை, அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. அப்புறம் வேறு என்ன விஷயம்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை, நீ வந்து இந்த மாதிரி கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக தான் நான் வந்து ஒரு விஷயத்த சொன்னேன், அதை நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன்றாங்க. இல்லை, கரெக்டாக தான் நான் புரிஞ்சிட்டு இருக்கேன். என்னுடைய மனசுக்கு எந்த அளவுக்கு வலிய வேதனையாக இருக்குன்றது தெரியும். மாமா கிட்ட ஏன் என் அத்தை எப்படிப்பட்டவங்கன்னு உனக்கு தெரியல, அத்தை கிட்ட கூட உண்மையை மறைக்கிறேன்னா அதுல இருந்தே நீ புரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே கதிர் வந்து, இப்போ உனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்டிவாக நான் இருக்கேன், நீ எதை நினச்சி கவலைப்படாம நீ வந்து உன்னால் முடிஞ்ச அளவுக்கு எஃபெக்ட் எடுத்து நீ அந்த பசங்களுக்கு டியூஷன் சொல்லி கொடு, எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு கதிர் சொல்கிறாங்க. இதை கேட்ட ராஜு பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. நிஜமாவே நீ சொல்றியா? ஆமாம், நிஜமாக தான் சொல்கிறேன். உனக்கு எப்படி திடீர்னு இப்படி ஒரு ஞானோதயம் வந்தது? எல்லாம் மீன் அண்ணி சொன்னதுனால தான். மீன் அண்ணி எனக்கு எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணணுமோ அப்படி பண்ணிட்டாங்க, அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, என்ன பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், நீ தைரியமாக டியூஷன் எடுன்னு சொல்கிறாங்க. ரொம்பவே ராஜி சந்தோஷப்படுறாங்க. அதோட அந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.